ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள இந்த ஒரே ஒரு காயை சின்னதாக ஒரு துணியில மடித்து நீங்கள் வீட்டில் இந்த இடத்துல வைக்கிறது மூலயமா எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்களை தேடி பணம் தானாக வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அது என்ன காய், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன காயை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் அடியெடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் இறை வழிபாட்டுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம நம்மளோட பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு முன்னேற்றம் செய்யலாம், நம்மளோட வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய சில விஷயங்களை எப்படி நம்ம கிட்ட இருந்து தூரமாக விரட்டி அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல பரிகார முறைகள் செய்யறதுக்கும் இந்த மார்கழி மாதம் ரொம்ப உகந்த மாதம்னு சொல்லலாம். அதுக்கு காரணம், சக்தி மிக்க இந்த ஒரு மார்கழி மாதத்துல தேவர்கள் அவங்களோட இறை வழிபாட்டை முழு மனசோட திருப்தியோட பண்ணுவாங்களாம். அவங்களோட வழிபாட்டுக்கு இறைவன் செவிசாய்த்து அவங்க கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வரமா கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அந்த ஒரு காரணத்தால தான் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஒரு ஒரு நாட்களும் பிரம்ம முகூர்த்த வேலை எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த வேலை பூஜை செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயமான விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் உடல்நிலை சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் எல்லா நாட்களும் பிரம்ம முகூர்த்த வேலை எழுந்து குளிச்சுட்டு பூஜை செய்கிறது அப்படிங்கிறது முடியாத விஷயமா போயிடுது. அந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதத்தில் எல்லா நாட்களும் நீங்கள் வந்து பூஜை செய்ய முடியல அப்படின்னா வாரத்தில் ஏதாவது ஒரு நாளை பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிறந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் மொத்தமாக இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்குது. இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் இப்போ நாம் ஒரு பத்து தேதி கிட்ட வந்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய நாட்களை நீங்கள் உங்களோட இறை வழிபாட்டுக்காகவும் உங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போக மாதம் முதல் நாள் சம்பளம் வாங்க உடனேயே சந்தோஷமாக குடும்பத்தை நடத்தி செல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருபது தேதி கடந்ததுக்கு அப்புறமா கைக்கு செலவுக்கு பணம் இல்லாமல் திண்டாடக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. எவ்வளவுதான் சம்பளம் வாங்கினாலும் அதுக்கேற்ற செலவு அப்படிங்கிறது வர்றதால ஒரு சில மாதங்கள் மாத கடைசியில கடன் வாங்குற சூழ்நிலைக்கும் போகிறது உண்டு. இந்த மாதம் எப்படியாவது கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருப்போம், திட்டம் போட்டிருப்போம். ஆனால் நம்மளே அறியாமல் நம்மளை எதிர்பார்க்காம ஏதாவது வீண் விரயமோ வீண் செலவோ வர்றது உண்டு. ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களா இருக்கட்டும், அவங்க வருமானத்துக்கு ஏற்ற செலவு அப்படிங்கிறது வரதா செய்யுது. என்னதான் செலவை குறைச்சாலும் நம்மளை மீறி இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும்.
அப்படி வரக்கூடிய இந்த வீண் விரயம், வீண் செலவை விரட்டி அடிக்கணும். அதே நேரம் வாங்கக்கூடிய பணம், வாங்கக்கூடிய சம்பளம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு காய் பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதார சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். சொல்லப்போனால் உங்கள் கையில் பண வசியம் ஏற்படும். இந்த வசியம் அப்படின்னா ஒன்றும் கெட்ட விஷயம் இல்லை அப்படிங்கிறத நம்மளோட பதிவுகளில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். குலதெய்வத்தை, செல்வத்தை, லட்சுமி கடாட்சத்தை உங்கள் பக்கம் காந்தம் போல ஈர்க்கக்கூடியதும் வசியம்தான் அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வசியத்தை தான் பணவசியம்னு சொல்கிறாங்க. அந்த பணவசியத்தை நீங்களே உங்கள் கையால் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் உண்டு பண்ணிக்க முடியும். சொல்லப்போனால் இந்த ஒரு காயை பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறை, பரிகார முறை இருக்குல்ல, இது பதினாறு செல்வங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையோட செய்யணும். சரி, முதல்ல அது என்ன காய் அப்படின்னா மாசிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காய் வேற, மாசிக்காய் வேற. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கறது தான் மாசிக்காய். சரி, இந்த மாசிக்காய் எங்கே கிடைக்கும்? கட்டாயம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில், சூப்பர் மார்க்கெட்டில் இந்த ஜாதிக்காய், பட்டை, லவங்கம்லாம் வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி பகுதிகளில் இந்த மாசிக்காய் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். நாட்டு மருந்து கடைகளில் உறுதியாக இருக்கும், விலையும் ரொம்ப கம்மி தான். ஒருவேளை இந்த மாசிக்காயை எங்கே வாங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு குழப்பமாக இருந்ததுன்னா நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் இதை வாங்கிக்கிறதுக்கான லிங்கை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, முதல்ல இந்த மாசிக்காயை வாங்கி வச்சிடணும். என்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம்? முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மார்கழியில் இப்போ நாம் வந்து ஒரு பத்து தேதி கிட்ட வந்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சு இருபது நாட்களில் இந்த பரிகாரத்தை என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் பார்த்து செஞ்சுடுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே தான் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப கட்டாயம். அது என்றைக்கு உங்களால் செய்ய முடியுமோ, குறிப்பாக பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யறது ரொம்ப விசேஷம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்ய போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் திட்டமிட்டுக்கோங்க. பூஜை அறையில் மாலை ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே விளக்கேற்றி வச்சுருங்க. உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கக்கூடிய அந்த மாசிக்காய் இருக்குல்ல, அந்த மாசிக்காயை கழுவி சுத்தப்படுத்துங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அப்படியே எடுத்து பூஜை அறையில் சின்னதாக ஒரு தட்டில் வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை பண்ணும்போது தீபதூபம் அந்த மாசிக்காய்க்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. துணி அப்படிங்கிறது பச்சை நிறம் அப்படின்னா மஞ்சள் நிறம் ஏதாவது ஒன்றா பயன்படுத்திக்கோங்க. பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்தது, மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்தது. ரெண்டு தெய்வத்தோட அனுகிரகம் ஏதாவது ஒன்று கிடைச்சா கூட போதும். அப்படி நீங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த துணியில் நீங்கள் மாசிக்காயை வச்சிங்கல்ல பூஜை அறையில், அந்த மாசிக்காயை எடுத்து அந்த துணியில் வச்சு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய மூட்டையாக கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. எத்தனை மாசிக்காய் போடணும் அப்படிங்கிறது உங்கள் விருப்பம் தான். குறைந்தது ஒரு மூன்று போடுறது நல்லது. அப்படி போடக்கூடிய அந்த மாசிக்காயை நீங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த துணியில் வச்சு மூட்டையாக கட்டிட்டு பூஜை அறையில் மறுபடியும் அந்த மூட்டைக்கு தூப தீபம் காமிங்க. அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை, இந்த வழிபாட்டு முறையை செஞ்ச அன்னைக்கே இந்த மூட்டையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டோட பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல, அது உங்கள் விருப்பம் தான். பணப்புழக்கம், அதாவது மாதம் மாதம் வாங்கக்கூடிய சம்பளத்தை வாங்கிட்டு வந்து முதல் வேலை எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல கொண்டு போயிட்டு இந்த மூட்டையை வச்சுடுங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிறிய மூட்டை அப்படிங்கிறதால அவ்வளோ சீக்கிரம் யாரு கண்ணிலையும் அகப்படாது. அதே நேரம் பெருசாக இடமும் அடைக்காது. சரி, இந்த மாசிக்காயை அப்படி பூஜை செஞ்சு இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே வைக்கிறதால என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாசிக்காய் அப்படிங்கிறது முன்னாடியே சொன்ன மாதிரி பணவசியத்தன்மை கொண்ட ஒரு பொருள். மாசிக்காய் மருத்துவமும் மகத்துவமும் நிறைந்த ஒரு பொருள்னே சொல்லலாம். இது போக இந்த மாசிக்காயை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் வரலட்சுமி நோம்பு வழிபாட்டுக்கும் பயன்படுத்துவாங்க. அதாவது இந்த வரலட்சுமி நோம்புக்கு கலசம் தயார் செய்கிறாங்கல்ல, அந்த கலசத்தில் ஒரு ஒரு பொருட்களாக போடுவாங்கல்ல, பச்சரிசி, ஜாதிக்காய், வேப்பிலையெல்லாம் போடுவாங்கல்ல, அதில் ஒரே ஒரு மாசிக்காயும் போடுவாங்க. ஏன்னா இந்த மாசிக்காய்க்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குது. பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களில், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் இந்த மாசிக்காயும் ஒன்று. அப்பேற்பட்ட மாசிக்காயை நீங்கள் பூஜையில் வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு பணவசியமாகணும் அப்படிங்கிறத மனசார வேண்டிக்கிட்டு இரவு ஒரு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி இந்த நேரத்தில் இந்த மாசிக்காய் மூலயமா தயார் பண்ணக்கூடிய இந்த மூட்டையை பீரோவில் கொண்டு போய் வச்சுடுங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்களில் கட்டாயம் இதுக்கு நீங்கள் தீபதூபம் போடணும். ஆறு மாதத்துக்கு மூன்று மாதத்துக்கு குறைந்தது மூன்று மாதம் அப்படின்னா அதிகபட்சம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அந்த மூட்டையை பிரித்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய மாசிக்காய் கொஞ்சம் வீணாக போயிருக்கு, காய்ந்து போயிருக்கு அப்படின்னு தோணுனா மட்டும் வேற மாசிக்காயை மறுபடியும் என்றைக்காவது ஒரு வெள்ளி செவ்வாயில் இதே மாதிரி தயார் செஞ்சு எங்கே எடுத்தீங்களோ அதே இடத்துல வச்சுடுங்க. பழைய மாசிக்காயை நீங்கள் தண்ணியில் விட்டுறலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். ஆனால் இந்த ஒரு மாசிக்காய் உங்களிடம் வர வேண்டிய பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். கையை விட்டு போன பணத்தை உங்களிடம் வசியம் பண்ணக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பதினாறு செல்வங்களை பெற்று பணவசியம் பெற்று சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு இந்த ஒரு மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள இந்த மாசிக்காயை பயன்படுத்தி இந்த பரிகாரம் முறையை செஞ்சிடுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.